அடுத்து வாணியம்பாடி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். இந்த நாலு தேர்தல் நிலவரங்களில் அதிமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பது புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தஞ்சு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தாறு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு புள்ளி ஒரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு வாக்குகளை வந்து சரிஞ்ச நிலையிலேயே தான் இப்போ வரைக்கும் அவங்க கேரி அவுட் பண்ணிட்டு போறாங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப வாணியம்பாடி தொகுதியை பொறுத்தளவுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் தனிச்சு போட்டிட்டு அதிமுகவுக்கு இருபத்தி மூணு பர்சன்ட் வாக்குகள் வந்திருக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்தான். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பாமகலாம் இணைஞ்சாங்க அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க மேலே வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து திமுக சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தி ரெண்டு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நாற்பத்தி நாலு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி நாலு புள்ளி இருபத்தொரு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெறும் நோக்கில் வந்து வாக்குகளை வந்து இந்த இடத்துல சேகரித்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதி அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி நாலு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் நாம் தமிழருக்கு இந்த தொகுதி ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுத்தரது அப்படிங்கிறதுக்கு உறுதியா இருக்கு.